Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே model test பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்துட்டு த கூட்டுறவுக்குன்னுட்டே தனியாக ஒரு model test, அதாவது செகண்ட் செமஸ்டரோட model test தான் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதோட டீட்டெயில் வந்துட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வாசகம் ஒன்று, ஓகேவா? பயிற்சி என்பது வெற்றிக்கு வித்திடும் விதை. ஸோ பயிற்சி, அதாவது ஒரு வெற்றி நீங்கள் அடையணும்னா முதல்ல பயிற்சி வேணும். நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதை போடுற மாதிரி தான், அது வளர்ந்து ஒரு காலத்தில் பெருசாக வந்து நிற்கும், ஓகேங்களா? ஸோ பயிற்சி தான் வெற்றிக்கு வித்திடும் விதை. ஸோ முதல்ல முதல்ல உங்களுக்கு பயிற்சி தான் வேணும், ஓகேங்களா? அடுத்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே, சரிங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? எல்லாருக்கும் இல்லை. ஏன்னா இதோட சிலபஸ் எல்லாமே நமக்கு டிஆர்பி எஸ்ஆர்பி ஸோ அவங்களுக்கு தான் வரப்போகுது. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்லாம் அதை வந்து எழுத முடியாது, ஓகேங்களா? உள்ள உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா ஆல்ரெடி நீங்கள் படித்து முடிச்சிருந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த டெஸ்ட்டை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இலவசமாக இணைய வழி தேர்வு. ஸோ இதுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, ஓகேங்களா? ஆன்லைனில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. டெஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty one twenty one five two thousand twenty ஃபைவ்லேருந்து four days, twenty four five two thousand twenty five. So four days வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்கும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கு nine o'clock A M, nine o'clock A M வந்துட்டு நாங்கள் கொஷின் வந்துட்டு வாட்ஸ்அப் அஃபிஷியல் குரூப்பில் வந்து விட்டுருவோம். நீங்கள் அதை லிங்கை டச் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நைன் ஓ கிளாக்ல இருந்து டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு நைன் ஓ கிளாக் வந்துட்டு கொஷின் கொஷினோட லிங்க் அனுப்புவோம். ஸோ ஒரு அதாவது டுவெண்ட்டி ஒனுக்கு அனுப்புகிற லிங்க் வந்துட்டு டுவெண்ட்டி டூக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெஸ்ட் அதை வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செமஸ்டரில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஓகேங்களா? நாலு சப்ஜெக்ட் வந்துட்டு டெஸ்ட் நடக்கும். கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் செவன்ட்டி ஃபைவ், அதாவது மெயின் எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி செவன்ட்டி ஃபைவ் கொஷின். மார்க் வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? லிங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். எக்ஸ்பைரி ஆகிறது வந்துட்டு ஒரு நாள் வேலிடிட்டி இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி ஆஃப்டர் டெஸ்ட், அதாவது நீங்கள் டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நாங்கள் வந்து அதோட ஆன்சரை வந்துட்டு ரிவீல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டிங் வீடியோவாக உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்தும் ஒரு சில தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து நீங்கள் நாங்கள் பண்ணுறோன்னா ஸோ உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் மட்டும்தான் அது எங்களுக்கு ஒரு திருப்தி. ஸோ நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கில் தான் நாங்கள் இனிமேட்டு வர பேட்சுக்கும் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாலும் ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எல்லாரும் டெஸ்ட் அட்டன் பண்ணி வரப்போகிற எக்ஸாமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகிட்டு போகிறதுக்கு எங்களுடைய way to coop channel வந்துட்டு ஒரு உதவிகரமாக இருக்குது அப்படின்னாலே எங்களுக்கு வந்து அது சந்தோஷம் தான், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் எழுதுங்க நல்லபடியாக. அதே மாதிரி நல்லபடியாக வந்துட்டு வரப்போகிற எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you.